மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் இதயத்தில் ஏற்படுற சின்ன சின்ன அடைப்பு நீக்கக்கூடிய பயிற்சி, அடைப்பு எப்பவுமே வராத அளவுக்கு தடுக்கக்கூடிய பயிற்சி, இப்போ ஆரம்ப கட்ட அடைப்பு இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய பயிற்சி பாருங்கள். வந்துருங்க. வந்துட்டு அதாவது இந்த விரல்களை தூக்கி இறக்கணும், தூக்கி இறக்கணும். அப்படி செய்யும்போது நமக்கு பிளட் சர்க்குலேஷன் இதயத்தை நோக்கி வேகமாக பாயும்போது சின்ன சின்ன அடைப்புகள் நீங்கிடும். பாருங்கள், கையை வச்சுங்க. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ கால் விரலில் நிற்கணும். அப்படியே down up down up down. அதே மாதிரி பாருங்கள், up down up down up down up down. இந்த மாதிரி செய்யலாம். இன்னும் உங்களுக்கு அப்படியே வாக் மாதிரி பண்ணாலும் அதுவும் பண்ணலாம். பாருங்கள், பிடிச்சிக்கின்னு குதிகாலை தூக்கணும், அப்படியே வாக் பண்ணலாம். உங்களுக்கு அந்த இரண்டில் எது வருதோ அதை செய்யலாம். நல்லா குதிக்காலில் தூக்கிக்கின்னு டோ வாக் இப்படி பண்ணீங்க. இப்போ என்ன ஆகும்னா நமக்கு ரத்த ஓட்டம் ஃபுல்லாக நமக்கு துரிதமாக பாயறதுனால சின்ன சின்ன அடைப்பு நீங்கிடும். இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த நம்ம ரெண்டு கெண்டைக்கால் இருக்குல்ல, இங்கே நமக்கு இதயம் போன்ற உறுப்பு இருக்கும். இந்த இடத்துல இதயம் போன்ற உறுப்பு இருக்கும். இப்போ நம்ம இந்த இதயம் எப்படி ரத்த ஓட்டத்தை பம்ப் பண்ணி உடம்பு முழுக்க பரவ செய்யுதோ கால்கள் வரைக்கும், ஆனால் இந்த கீழ் நோக்கி பாயிற ரத்தத்தை பம்ப் பண்ணி மேலே அனுப்புகிற உறுப்பு இந்த கெண்டைக்காலில் இருக்கிற இதயம் போன்ற உறுப்பு, அது இதயம்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நாம் இந்த முதல்ல நம்ம விரலில் தூக்கி விரலில் நடந்தோம், ஹீல்ஸை தூக்கிட்டு விரலில் நடந்தோம். இப்போ குதிக்காலில் நடக்க போகிறோம், ஹீல்ஸ் வாக். இதில் என்ன ஆகுனாக்கா இந்த இடத்துல இருக்கிற இதயம் போன்ற உறுப்பு வேலை செய்து ரத்தத்தை பம்ப் பண்ணி மேல் நோக்கி அனுப்பும்.
இந்த இதையும் பம்ப் பண்ணி உடம்பு ஃபுல்லாக கீழ் நோக்கி பரவும். ஆனால் கீழே இருக்கிற ரத்த ஓட்டத்தை பம்ப் பண்ணி மேலே அனுப்புகிற உறுப்பு இந்த உறுப்பு. இப்போ நீங்கள் செய்யும்போது நல்லா உங்களுக்கு இந்த இடத்துக்கு பயிற்சி கிடச்சி ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். ஒரு இழுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு அங்கே இருக்க உறுப்பு வேலை செய்யும், ரத்தத்தை பம்ப் பண்ணி மேலே அனுப்பும். அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் இந்த வெரிகோஸ் வெயின்லாம் சரியாயிடும், வராது. என்ன இந்த இடம் தான் அதிகமாக வெரிகோஸ் வெயின்லாம் வரும், அதெல்லாம் சரியாயிடும். பாருங்கள், இந்த கையை வச்சுக்கிங்க, காலை வச்சுக்கின்னு அப்படி ஹீல்ஸ் நீங்கள் பாருங்கள், ஹீல்ஸில் நிற்கும் போது இந்த இடம் அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். அதுதான் பயிற்சி. நம்ம அதே மாதிரி பாருங்கள், இதிலே வந்து நம்ம டோ வாக் பண்ண மாதிரி இந்த ஹீல்ஸ் வாக்கும் பண்ணலாம் பாருங்கள். இப்படி பிடிச்சிக்கின்னு செய்யலாம். இல்லை உங்களுக்கு பேலன்ஸ் வேணும்னாக்கா பாருங்கள், இப்படி செய்யுங்க. உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு எப்படி வருதோ அப்படி செய்யுங்க. நல்ல பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் பாதத்தில் இருக்கிற பயிற்சியும் பாதத்தில் இருக்கிற பிரச்சனை சரியாகும், பல நன்மைகள் உண்டாகும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.